வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து உள்ள ப்ரீவியஸ் கொஸ்டின் ஒரு 25 பார்த்துடலாம் வாங்க. இப்போ பொறுத்துக பார்க்கலாம். ஈன்று அப்படின்னா தந்து, கொம்பு அப்படின்னா கிளை, கழித்திட மகிழ்ந்திட, விடுதி அப்படின்னா தங்கும் இடம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சொல் பொருள். பருதி அப்படின்னா கதிரவன், வெற்பு மலை, துயின்று உறங்கி, பயின்று அப்படின்னா கற்று. வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின். அவல் பள்ளம், சுவல் அப்படின்னா பிடரி, பழனம் வயல், புறவு காடு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. ஒரு ஓர் அப்படின்னு வித்தியாசம் பார்க்க நம்ம ஏற்கனவே இந்த ஒரு ஓர் நம்ம நடத்திப்போம் பாருங்க. முதல்ல உயிர் எழுத்து வந்ததுன்னா அந்த இடத்துல ஓர் அப்படின்னு வரணும். அப்போ ஓர் அழகிய நகரம், அதுதான் சரி. அடுத்து பாருங்க, கரடி ஒரு அனைத்துண்ணின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே உயிர் எழுத்து வந்திருக்கு. அப்போ ஒருங்கிறது இங்கே ராங்கு, ஓர் தான் வரணும். இப்போ அதுதான் சரி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கடைக்கு போவாயா அப்படிங்கிறது போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்து கூறுறாங்க, அதனால அது மறைவிடை. அடுத்து பாருங்க, உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படிங்கிறது கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு கதை அப்படிங்கிறதுக்கு இனமாக கட்டுரை அப்படிங்கிற பதிலை சொல்றதுனால இது இனமொழி விடை. அலுவல் சார்ந்த சொற்கள், கலைச்சொற்கள் பாருங்க. இன்டர்நெட் அப்படின்னா இணையம், ஆன்டி கிளாக்வைஸ் அப்படின்னா இடஞ்சுழி, இமெயில் மின்னஞ்சல், சர்ச் என்ஜின் தேடுபொறி. நெக்ஸ்ட் பாருங்க, கலைச்சொல்லின் பொருளறிந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்கர். நெக்ஸ்ட் ஒன், கலைச்சொல்லுக்கேற்ற சரியான தமிழ் சொல். அஃபிடவிட் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆணை உறுதி ஆவணம். நெக்ஸ்ட் ஒன், பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படின்னா இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஏன்னா நமக்கு பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, பழமே மகிழ்ச்சி தான், அது நழுவி நமக்கு பாலில் விழுகுது அப்படின்னா இரட்டிப்பு மகிழ்ச்சி. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, திருவிழாவை காண மக்கள் திரண்டு வந்தனர். இத்தொடரில் உவமை தொடரை எழுத சொல்லியிருக்காங்க. மக்கள் எவ்வளோ வருவாங்க, மடை திறந்த வெள்ளம் போல அதிகமானது வருவாங்க. நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போலனா ஒற்றுமையின்மைன்னு அர்த்தம். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போலனா எதிர்பாராத நிகழ்வு. விளைவுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா பயனற்ற செயல். அடுத்து பாருங்க, கம்பி நீட்டுதல். கம்பி நீட்டுதல் என்னும் உவமை விரைந்து வெளியேறுதல். இந்த கம்பி நீட்டிட்டு போயிட்டான் அப்படி சொல்லுவாங்கல்ல, ஃபாஸ்ட்டாக போயிடுவாங்க, அதான் விரைந்து வெளியேறுதல்.
அடுத்து வந்து அவன் திருந்தினான். திருந்தினான் யார் திருந்தினா? அவன்தான் திருந்தினான். அப்போ அது என்னது? தன்வினை. அடுத்து பாருங்க, சட்டி உடைந்து போயிற்று. ஆயிற்று போயிற்றுன்னு வந்தாலே அது செயற்பாட்டு வினை தான். இது இலக்கணம் படித்தா ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து வந்து பாருங்க, எவ்வகை வாக்கியம் என கண்டறி. குமரன் மலையில் நனைந்தான் அப்படிங்கிறது உடன்பாட்டு வினைத்தொடர். யாரு நனைஞ்சா? குமரன் தான் நனைஞ்சான். அதனால குமரன் உடன்பட்டு மலையில் நனைஞ்சதுனால அது உடன்பாட்டு வினைத்தொடர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, 1957ஆம் ஆண்டு முதலே ரஷ்யா உட்பட பல நாடுகள் செயற்கைக்கோளை ஏவுகின்றன. இதை வந்து கொஸ்டினாக கேட்டிருக்கு. நம்ம கேட்கணும்னா எப்படி கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஆண்டு முதல் அப்படின்னா தான் 1957ன்னு வரும். இப்போ அந்த எந்த ஆண்டு முதல் ரஷ்யா உட்பட பல நாடுகள் செயற்கைக்கோளை ஏவி இருக்கின்றன அப்படிங்கிறதான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து பாருங்க, நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினர். யார் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினர்? நம் முன்னோர். அப்போ அதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, விலை விலை இருபொருள் கேட்டேன். இந்த விலைனா பொருளின் விலை, இந்த விலைனா உண்டாக்குதல் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக அப்படின்னு. வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர் அப்படிங்கிறதா நமக்கு கரெக்டாக வரும். அடுத்து பாருங்க, அகர வரிசைப்படி எழுதுக. அகர வரிசைப்படி எழுதுகையில நம்ம கவனமாக எழுதணும்ப்பா. உயிர் எழுத்துக்கள் வந்ததை அகர வரிசைப்படுத்திடணும். அதுக்கப்புறம் தான் உயிர்மை எழுத்துக்களை அகர வரிசைப்படுத்தணும். உயிர் எழுத்து உ ஏ அகர வரிசைப்படுத்திட்டு அப்புறம் உயிர்மை எழுத்தை வரிசைப்படுத்தியிருக்காங்க. அதுதான் சரி. அடுத்தும் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக. இது வந்து நமக்கு சிக்ஸ்த்து இயல் 1ல் நமக்கு இந்த பாட்டு வரி வரும். அதனால் நம்ம புக்கை படித்தா மட்டும்தான் இதை போட முடியும். தமிழ் நல்ல புகழ் மிகுந்த புலவருக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும் அப்படிங்கிறது தான் சரியானது. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, அகர வரிசைப்படுத்தி எழுதுக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நம்ம அந்த காங்காச்சா வரிசைப்படி போடணும். இது எல்லாமே நமக்கு உயிர்மை எழுத்தாக கொடுத்துருக்கிறதுனால அந்த காங்காச்சா வரிசைப்படி முதல் கா வரிசையெல்லாம் அடுக்கிட்டு அப்புறம் அதுக்கடுத்து என்ன வரிசை, என்ன கா கா சா என்ன வரிசை வரும்னு பார்த்து அதன்படி எடுக்கணும். அப்படிங்கிற காவற்பெண்டு, கோப்பெரும் நற்கிள்ளி, சோழ மன்னன், புறநானூறு, வீரம் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்கள், 4 2 4 கொடுத்தா நம்ம ஈஸியாக பொருத்திடலாம். இந்த மாதிரி 7 8 கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப டைம் இழுக்கும்ப்பா. அதை பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உயிரெழுத்து முதல் வர்றதை 90% 95% நீங்கள் வந்துச்சுன்னா போட்டுடலாம். ஏன்னா இதில் உடுக்கை உரிமை அப்படிங்கிற உயிரெழுத்து இந்த இடத்துல மட்டும்தான் வந்திருக்கு, வேறு எந்த இடத்துலையும் வரல. அதனால் இதுதான் ஆன்சர். இருந்தாலும் அவசரப்பட்டு போட்டுறாதீங்க, எல்லாத்தையும் ஒன்ஸ் வாசித்து பார்த்துட்டு அப்புறம் போடுங்க. லாஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். அதே மாதிரி தான் உயிர்மை எழுத்துல காக்காவில் கூ தான் முதல் வரும். குன்று, அதுக்கு பிறகு சே, அதுக்கு பிறகு தா, அதுக்கு பிறகு பா, அதுக்கு பிறகு வான்னு வரும். இந்த லாஸ்ட் ஒன்றில் வந்திருக்க குன்று வராது, அது ஃபஸ்ட்டு ஒன்றா வந்துடும். அது டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குப்பா. ஆனால் கவர்மெண்ட் கீயே இப்படி தான் கொடுத்துருக்காங்க. அகர வரிசை தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்த 25 கொஸ்டின் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.